இந்த எஸ்எஸ்கே இப்போ நம்ம ரேவதிய கூட்டிட்டு போயிட்டு, இப்போ அந்த கோவில்ல வச்சு, அதாவது நம்ம ரேவதியோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நான் இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாம 6 மாசத்துல சாகப் போற என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நீ நம்ப மாட்டியா? நான் உண்மையிலேயே திருந்திட்டேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ கற்பூரம் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியம் பண்ணி, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அதே மாரி கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் என்னால எந்த ஒரு பிரச்சனையும், ஆபத்தும் வராது அப்படின்ற மாரி எஸ்எஸ்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ முழுசா எஸ்எஸ்கேவ நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையிலேயே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வேட்டைய வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா, நம்ம ரேவதி கிட்ட தானா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி அதாவது உன் வயித்துல பொறந்தவன் யாரு? அவன் எங்க இருக்கான்? என்ன ஏது? அப்படின்றத விசாரிச்சா, கண்டிப்பா எஸ்எஸ்கேவுக்கு எந்த ஒரு உண்மையுமே தெரிய வரப்போறது கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா உண்மையுமே தெரிய வர்றதுக்காக இந்த எஸ்எஸ்கே இவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சு வச்சிருக்கான். அதாவது நம்ம ரேவதிய மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னா பத்தாது. அவளோட மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லணும். அப்பதான் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய பிளான போட்டிருந்தான். ஆனா இந்த பிளான்ல இப்படி ஒரு கொலாப்ஸ் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது ரேவதிய கூட்டிட்டு வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து திருந்திட்டேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அதே கோவிலுக்கு நம்ம இவங்க அதாவது அவங்க எஸ்எஸ்கேவோட 2வது பொண்டாட்டி இருக்காங்க இல்லையா? தாக்ஷாயினி. அவங்க வருவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இது எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. எஸ்எஸ்கே அப்படியே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதியும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இது எஸ்எஸ்கேவோட பிளானா? இல்ல இந்த தாக்ஷாயினி எதுக்காக வராங்க? என்ன ஏது அப்படின்றது யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் இங்க எஸ்எஸ்கேவ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கறது மட்டும் இல்லாம, இந்த மாரி என்னோட புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து அதாவது அவர் எப்படியாச்சும் மீட்டு குடு அப்படின்ற மாரி சொல்லி, இந்த கோவில்ல வேண்டிக்கலாம் அப்படின்ற மாரி நான் வந்தேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி தாக்ஷாயினி ஒரு போடு போட ஆரம்பிச்சுறாங்க. என்னடா நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா எஸ்எஸ்கே அவ்ளோ பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த எஸ்எஸ்கேவோட பிளானுக்கு எல்லையே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்ன பிளானு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இந்த தாக்ஷாயணிக்கு ஒரு ஃபோன் கால் போனது என்னமோ உண்மை. அதாவது தாக்ஷாயணி என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே வந்து 6 மாசத்துல சாக போறாரு. தன்னோட புருஷன் 6 மாசம் தான் உயிரோடு இருப்பாரு அப்படின்ற மாரி அவங்களோட மைண்டும் வந்து ஃபிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்க தாக்ஷாயணி அடுத்ததா சொல்லக்கூடிய விஷயம், இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திருந்திட்டாரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து நம்ப வைக்க போகுது. ஏன்னா நம்ம ரேவதி இங்க இருக்கும்போது இந்த மாரி தான் விஷயம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா, மனம் வருந்தி இந்த இடத்துல தாக்ஷாயினி வேண்டிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த பார்த்த உடனே உண்மையிலேயே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் தான். அது மட்டும் இல்லாம இப்ப திருந்திட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது எஸ்எஸ்கே கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தேவையானது அதுதான். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி, ரேவதியோட மகன் 2 பேரையும் கொன்னுட்டா நமக்கு அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியா, நிம்மதியா, சுதந்திரமா சுத்தலாம் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா இதுல மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த எஸ்எஸ்கேவோட முகத்தைய கிழிச்செறிஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.